Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா காவேரியை தனியாக கூப்பிடுறாங்க. காவேரி, உனக்கு இப்போ என்ன பிரச்சனைடா, எதுக்காக நீ இப்படி இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா, எனக்கு போயிட்டு என்ன பிரச்சனை, நான் நல்லா தான் இருக்கேன், ஏன்க்கா திடீர்னு ஏன் இப்படியெல்லாம் கேட்குறேன், நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்றாங்க. இல்லை, நீ சந்தோஷமா இருந்தால் எப்படி இருப்பேன்றதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நமக்குள்ள அக்கா தங்கச்சிங்க சின்ன சின்னதாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது இது எல்லாமே நமக்கு பழகி போன விஷயம் தான். ஆனால் நீ இப்படி நடந்துக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு, என்ன தாண்டி பிரச்சனை நல்லா சொல்லி கேட்குறாங்க. அக்கா, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் இப்போ இல்லை எப்பவுமே நல்லா தான் இருக்கேன்றாங்க. உனக்கு உன் புருஷனுக்கு ஏதாவது பிரச்சனையா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட காவேரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. காவேரி, என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்கு, என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன் இது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க காவேரி. கங்கா ஒரு பக்கம் மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி படுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. ஒருவேளை கங்காக்கு உண்மை தெரிஞ்சா விஜயோட நிலைமை என்ன, இதுக்கு கங்கா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.